Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா மானாமதி ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு பக்கம் வந்து 30 அடி ரோடு ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ரோடு. இந்த ஃபஸ்ட் ரோடுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த தெருவில் ஒரு ரோடு ஒன்று ஜாயிண்ட் ஆகுது. பட்டா இடம் பார்த்தீங்கன்னா 3 சென்ட் வருதுங்க. ஒரு நத்தம்பரம்புக்கு வந்து 2 சென்ட்டுங்க, மொத்தம் 5 சென்ட்டு. அதில் இபி சர்வீஸ் இருக்குது. ஒரு வீடு ஒன்று இருக்குது. அருமையான ஒரு வீடுங்க. மானாமதி பஸ் ஸ்டாப்புங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, கிளாம்பாக்கம், மாதவரம் செல்லக்கூடிய அனைத்து பேருந்துகளும் அங்கே நின்று தாங்க செல்லும். இது ரெண்டாவது வழிங்க. இந்த மெயின் ரோடு பஸ் ரூட் வந்து நம்ம மானாமதி பஸ் ஸ்டாப்புங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்பில் தாங்க நிற்கும். ஒரு 200 மீட்டர் தாங்க பஸ் ஸ்டாப்பு. நடந்தே நம்ம இந்த வீட்டுக்கு வரலாங்க. இது ரெண்டாவது ரோடுங்க. இது ரெண்டாவது ரோடு. ஃபஸ்ட்டு ரோடு வந்து மேற்கு பக்கம் இருக்குது. ரெண்டாவது ரோடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் இருக்குதுங்க. அருமையான ஒரு வீடு. ஆனால் வந்து ஒரு 30 வருஷத்து வீடுங்க இது. இங்கே பாருங்கள், அதோடைய வீடுடைய ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு 40 அடி, 40 அடி வருதுங்க. இதுதாங்க வீடு. இதை காட்டுறேன் பாருங்க, இதுதான் வீடு. இதில் வந்து இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. மொத்தம் ஒரு 7 சதுர வீடு இருக்குதுங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. உள்ளே போயிட்டு உங்களுக்கு சைட்டை காட்டுறேங்க. அந்த பைபாஸ்லேருந்து நமக்கு ஒரு 40 மீட்ரு தாங்க உள்ள. இந்த பைபாஸ்லேருந்து 40 மீட்ரு தான். நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இது கிழக்கு பக்கமாக தான் அந்த சைட் இருக்குது. இதில் இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இதில் வந்து இபி சர்வீஸ் இருக்குது. இடம் பாருங்கள், நீட்டாக சுத்தமாக இருக்குது. மொத்தம் 5 சென்ட்டுங்க. 25 லட்ச ரூபா சொல்கிறாருங்க ஓனர். இது வந்து டாய்லெட். இது வந்து ஒரு டாய்லெட். இது இடம் வந்து பின்னாடி காலி இடம்லாம் இருக்குது. இதாங்க வீடு. இதுதான் வீடு. சுற்றி காம்பவுண்ட் சுவர்லாம் போட்டிருக்குது. அதனால் ஒரு அருமையான வீடுங்க இது. 5 சென்ட்டு. 3 சென்ட்டு தான் பட்டா, 2 சென்ட்டு வந்து நத்தம் புறம்போக்குங்க. மொத்தம் 25 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. எனக்கு கால் பண்ணுங்கள், கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இதில் ஒரு முருங்கை மரம் இருக்குதுங்க. ஒரு முருங்கை மரம், வேப்ப மரம் அதெல்லாம் இருக்குது. அருமையான வீடுங்க இது. பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு ஒரு 200 மீட்டர் தான் இருக்குது.
25 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. குறைச்சி பேசுனா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. நம்ம சைட்லேருந்து கிளாம்பாக்கம் உங்களுக்கு 65 கிலோமீட்டர் வருங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 65 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு வந்து ஒரு 28 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் 28 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குது. ஃபுல்லாகவே காம்பவுண்ட் சுவர்லாம் போட்டிருக்கு. அருமையான வீடுங்க. 5 சென்ட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.